குமரி தேவி என்பது ஒரு தமிழ் தெய்வம். புறநானூறு பாடல்களில் குறிப்பாக படையுடை நங்கை மண்ணை வலங்கொண்டு காத்தாள் என்று வீரமான பெண்களை தாயாக, நாட்டை காத்தவளாக சங்க புலவர்கள் வலியுறுத்துகிறார்கள். அதில் நாம் குமரி தேவியையும் உள்ளடக்க வேண்டும். அவர் தெய்வம் என்பதைக் காட்டிலும் ஒரு வீரமங்கை என்று சொல்வதே ஆழச் சிறந்தது. பின் நாட்களில் புராணங்களின் தாக்கத்தால் இவரை ஒரு கன்னி தெய்வமாகவும் சிவசக்தியின் வடிவமாகவும் முப்பத்து மூன்று கோடி தேவதைகளின் சக்தியாகவும் தேவர்கள் மற்றும் அரக்கர்களுக்கு இடையிலான போரில் சமமாக நின்றவள் என்று கூறுவார்கள். உண்மையில் யார் இந்த குமரி தேவி என்பதை தெளிவாக பார்ப்போம். தென்னிந்தியாவின் கடலுக்கடியில் மூழ்கிய குமரி கண்டம் பண்டைய தமிழரின் பிரம்மாண்டமான நாகரிகத்தை கொண்டிருந்தது. அந்த நாகரிகத்தின் தலைமைத் தெய்வமாக இருந்தவள்தான் குமரி தேவி. குமரி தேவி பழமையான சங்ககால தமிழ் நாகரிகத்தின் தெய்வீக காவலாளி. பண்டைய தமிழர் மரபுகளில் தெய்வங்களை அரசமைப்புடன் இணைத்து கருதும் வழக்கம் இருந்தது. அதாவது இவர் ஒரு தெய்வம் மட்டுமல்ல, இவர் மக்கள் ஆட்சி மரபின் அடையாளம். தமிழர்களின் பண்டைய கோவில்களில் பெண் தெய்வங்களை, குறிப்பாக கன்னியர்களை தெய்வமாக வழிபடும் மரபு இருந்தது. அம்மன் வழிபாடு நெடுங்கால பழக்கம், பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்து பின்பற்றப்பட்டு வருகின்றது. குமரி தேவி அதற்கு ஒரு முன்னோடியாக திகழ்ந்தவர். மலையகப் பகுதிகளில் குமரி தேவி ஒரு மண்ணின் காவலர் என்று கூறுவார்கள். இது கடலையும் மண்ணையும் ஒரு சேர கருத்தில் கொள்ளும் பார்வையை பிரதிபலிக்கிறது. ஆனால் குமரி தேவி என்பது கடல் சார்ந்த நிலத்தில் பிறந்து இருக்கலாம் என்றும் பலர் கருதுகின்றனர். இதற்கு ஒரு முக்கிய காரணமாக கடல் தொழிலில் ஈடுபடுவோர் தங்கள் பாதுகாப்புக்கு வேண்டி குமரி தேவியை வணங்கியதாக பல நாட்டுப்புறக் கதைகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழர்களின் பழமையான நீர்வழி தெய்வ வழிபாட்டில் கடலை ஒரு தெய்வ சக்தியாகவே கருதினார்கள். இதன் அடிப்படையில் குமரி தேவி கடலின் ஒரு அங்கமாக வணங்கப்பட்டார். இது வெறும் புராணக் கதைகள் அல்ல, உண்மையான தமிழ் மக்களின் நிலவாழ்வு, கடல் சார்ந்த பாரம்பரியம் மற்றும் பெண் தலைமையின் மரபின் ஒரு அங்கமாகும். சங்க இலக்கியத்தில் தெய்வங்களை காட்டிலும் வீரத் தலைவிகள் மற்றும் மக்கள் நாயகிகள் பற்றிய கவிதைகள் மிக அதிகம். குமரி தேவி என்பவர் நம் முன்னோர் வழிவந்த ஒரு வீரத்தாய், தன் மக்களுக்காக தன் உயிரை கொடுத்த வீரமங்கை. பின் நாட்களில் குமரி நாடு கடலில் மூழ்கியதும் மக்களின் நினைவில் அந்த வீரத்தாய் தெய்வ வடிவமாக மாறினாள். பிற்காலத்தில் புராணங்கள் தோன்றல் காரணமாக குமரி தேவியை பார்வதி, துர்க்கை, சக்தி போன்ற தெய்வங்களுடன் இணைத்தார்கள். ஆனால் உண்மையில் இவள் ஒரு மக்கள் நாயகி. தமிழர்களுக்கு தெய்வங்கள் என்பது வானில் இல்லை. தெய்வங்கள் மண்ணில் பிறந்து மக்களோடு வாழ்ந்த வீரர்கள். அந்த வரிசையில் தலை சிறந்தவள்தான் குமரி தேவி. இவள் புராணக் கதைகளின் கன்னி அல்ல. இவள் நம் மண்ணின் காவலர், தமிழரின் சுதந்திரத்தை பாதுகாத்த வீரமங்கை. அவளின் பெருமை தன் உயிரை மக்களுக்கு அர்ப்பணித்ததில் இருக்கிறது. அவளின் வழிபாடு வியாபாரம், நிலம், பெண் தலைமை, நிலவாழ்வு ஆகிய அனைத்தையும் பாதுகாத்த தமிழர்களின் அடையாளம். அப்படி இருக்கையில் இப்படிப்பட்ட ஒரு தனித்துவமான தமிழர்களின் தெய்வத்தை எல்லோரும் மறந்து விட்டார்களா?
என்ற கேள்வி எல்லோர் மனதிலும் தோன்றும். ஆனால் உண்மையில் புராண தெய்வங்களாகவும் மறைமுகமாகவும் நம் மத்தியில் அவள் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றாள். இதற்கு ஒரு சரியான எடுத்துக்காட்டு கன்னியாகுமரி எனும் பிரபலியம் வாய்ந்த இடம். கன்னியாகுமரி என்பது ஒரு புனிதமான பெயர். அது ஒரு இடத்தின் பெயர்தான். ஆனால் அந்த மண்ணின் வாழ்க்கை முறை, பெண்மையின் வீரத்தை உள்ளடக்கிய பெயர். அந்த பெயர் புராணக் கதைகளால் வந்ததல்ல. அது தமிழர் வீர மரபால் பதிக்கப்பட்ட மக்களின் நினைவுச் சின்னம். இன்று அந்த பெயரை நாம் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் அதன் பின்னால் இருந்த மக்களின் பெருமை, பெண்களின் தியாகம், தமிழ் நாகரிகத்தின் பெருமை அதனுள் மறைந்து உள்ளது. கன்னியாகுமரி ஒரு இடமல்ல, ஒரு தெய்வத்தின் நினைவு, ஒரு மக்களின் சிந்தனை, தமிழரின் தனித்துவ அடையாளம். இன்றைய கன்னியாகுமரி கடற்கரையில் இருக்கும் கன்னியம்மன் கோவில் கூட புராணக் கதைகள் வருவதற்கு முன்னரே மக்களால் வணங்கப்பட்ட மரபு தெய்வத்திற்கே அர்ப்பணிக்கப்பட்டது. கடல் வழித் தொழில்கள், மழை, புயல் மற்றும் கடல் யாத்திரைகளில் பாதுகாப்பு வேண்டி மக்கள் குமரி தேவியை வணங்கியதற்கான நாட்டுப்புற வரலாறுகள் பல உள்ளன. இது வெறும் ஒரு கதையல்ல. இது நம் தமிழர் மரபு, நம் வீரப்பெண்கள், நம் நில வாழ்க்கையின் நினைவாகும். குமரி தேவியை பற்றிய இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் ஒரு பதிவுடன் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.